ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க கூட சேர்ந்து நீங்களும் வென்னிஸ் சிட்டிய சுத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த வென்னிஸ் சிட்டில நம்ம மெயினா பண்றது பார்த்தீங்கன்னா, இந்த போட் ரைடு தான். ஸோ இந்த ரைட் போறது ஃபுல்லாவே நான் எந்த வாய்ஸ் ஓவரும் குடுக்கல. எந்த மியூசிக்கும் ஆட் பண்ணல. ஸோ ரியலா நாங்க என்னெல்லாம் பார்த்தோமோ, என்னெல்லாம் கேட்கிறோமோ, அது எல்லாமே நீங்களும் எங்க கூட சேர்ந்து பாருங்க.
தண்ணி குடிக்கிறக்கா இல்ல எதுக்கு? என்னது? என்ன இது பேர் என்ன? கேக்கல, வா வா பேபி, போ. யோக்குட்டி போங்க போங்க, அப்பா கிட்ட போங்க. அதுல போகணுமா நீ? நம்ம அந்த போட்ல போலாமா? வா போலாம். ஹாய் சொல்லு யோகன், சே ஹாய். ஹாய்.
துப்பக்கூடாது.
இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங். இன்னைக்கு வந்து இந்த லேக் பார்க்கலான்னு தான் வந்தோம். இது ஒரு பார்ட் ஆஃப் கார்டா லேக் தான்.
நான் ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டேன்.
இது பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒயின் டேஸ்டிங் பண்ணலான்ட்டு வந்தோம். இங்க பார்த்தீங்கன்னா, ஏக்கரா கணக்குல கிரேப்ஸ் பிளான்ட் வச்சிருந்தாங்க. Black grapes and white grapes ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டுங்க.
இல்ல, அப்புறம் வந்து கிரீன் கலரு. இது.
இந்த ஒயின் டேஸ்டிங் முடிச்சுட்டு அடுத்து நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொல்சானோங்கிற சிட்டிக்கு தான். அங்கே போய் ஒரு வாக்கிங் டூர்லாம் போயிட்டு, அதுக்கப்புறம் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்து வச்சுருக்கேன். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நல்ல ரேட்டிங் குடுத்துருந்தாங்க. ஸோ அங்கே போய் சாப்பிடலாங்கிறது தான் பிளான். இந்த பொல்சானோ சிட்டியோட வாக்கிங் டூர், அதுக்கப்புறம் எந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டோம், அதெல்லாமே வந்து நான் ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்றேங்க. இந்த வெனிஸ் சிட்டில வந்து நாங்க நெறையா வாக் பண்ணோங்க. ஒரு ஒரு ஸ்டாப்ல ஏறி ஒரு 2, 3 ஸ்டாப்க்கு அப்புறம் இறங்கி, அங்கிருந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே வாக் பண்ணோம். ரொம்ப அழகா இருந்துச்சு. அதெல்லாமே நான் ஷார்ட்ஸ்ல வந்து அப்லோட் பண்றேங்க. டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பாருங்க. நம்ம இந்த போட் ரைட் போறதுக்கு முன்னாடி நம்ம கார் ஒரு பிளேஸ்ல வந்து பார்க் பண்ணியிருந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா, பிரைஸ் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. பர் டே கார் பார்க்கிங் வந்து 35 யூரோஸ்ங்க. அதை நம்ம 5 மினிட்ஸ் உள்ள போய் நிறுத்திட்டு பார்க் பண்ணிட்டு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் வெளியே வந்தா கூட அந்த பே பண்ணணும். நம்ம போய் பார்க் பண்ணிட்டு 1 ஹவர்ல கிளம்பிருவோம்னா கூட அந்த பே தாங்க பண்ணணும். ஸோ பர் டே கம்பல்சரியா வந்து எல்லாருமே அந்த பே பண்ணிட்டு தான் உள்ள பார்க் பண்ண முடியும். எனக்கு இந்த விஷயம் வந்து சர்ப்ரைஸாவும், ஷாக்கிங்காவும் இருந்துச்சுங்க. என்னடா இது காசை இப்படி கொள்ளையடிக்கிறீங்களேடான்னு இருந்துச்சு. வெனிஸ் வந்தா ஒன் டே கண்டிப்பா வேணுங்க. ஸோ ஃபுல்லாவே போட் ரைடு தான். இந்த பஸ்ஸு, டாக்ஸி, அப்புறம் கொண்டோலா அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. இந்த 3 டைப்ஸ் ஆஃப் ரைடுக்குமே தனித்தனி அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ பஸ் வந்து கொஞ்சம் அமௌண்ட் கம்மி தான். பர் டே டிக்கெட்டே எடுத்துக்கலாம். 25 யூரோ சம்திங் தான். கொண்டோலாக்கு வந்து 90 யூரோஸ்ல இருந்து சார்ஜ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பர் பர்சனுக்கு வந்து டாக்ஸில 100 யூரோஸ் ஆகுது. 45 மினிட்ஸ் trip. அப்புறம் 30 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் ட்ரிப்புக்கு 100 யூரோஸ்ன்னு நினைக்கிறேன் கொண்டோலால. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ மினிட்ஸ் வேணுமோ அந்த மினிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம கொண்டோலால ரைட் போகும்போது அதோட ஹிஸ்ட்ரி எல்லாம் வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ அவரு சொன்னார், ஒரு ஒரு பிளேஸில் வந்துட்டு இந்த லெவலில் வாட்டர் இருக்குது, இன்னும் ஈவினிங் ஆக ஆக நைட் ஆக ஆக கொஞ்சம் வாட்டர் மேலே வந்துடும் அப்படின்லாம் சொன்னார். ஸோ டைமுக்கு ஏற்ற மாதிரி வாட்டரோட லெவலும் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே வந்து ஒரு சர்ச் ஒன்று வந்து ஃபேமஸ், செயின்ட் மார்க் சர்ச் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாமே சுற்றி பார்த்தோம். என்னோடய மொபைலில் வந்து வீடியோ எடுத்து எடுத்து சார்ஜே வந்து தீர்ந்து போச்சுங்க. பேட்டரி ரொம்ப லோவாகி சுவிட்ச் ஆஃபே ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னால் நிறையா வீடியோஸ் எடுக்க முடியல. நிறையா வாக் பண்ணோம். ஸோ அந்த வாக்கிங் toure, அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அங்கேயே வந்து ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டோம். ஸோ ஒன் டே ஃபுல்லாகவே இங்கே சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிட்டியில் ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி வந்து ஸ்டே பண்ணியிருந்தோங்க. நம்ம 1 வீக் இத்தாலி ட்ரிப்போட இறுதி பயணத்தை நோக்கி போயிட்டுருக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம ட்ரிப்பெல்லாம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ ஜெர்மனிக்கு போயிட்டுருக்கோம். நம்ம வந்து ஆஸ்ட்ரியா போய் தான் ஜெர்மனி போக போகிறோம். ஸோ நாங்கள் நினச்சோம் டைம் இருந்துச்சுன்னா ஆஸ்ட்ரியாவில் இருக்க இன்ஸ்புக் போய் அந்த சிட்டியை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்ட்டு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி டைம் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். அந்த ரோட்டில் இருக்க அந்த மலைகள்லாம் பார்த்துட்டு வாவ் சூப்பராக இருக்கே அப்படின்ட்டு பேசிகிட்டே வந்து போயிட்டு இருந்தோம். வரும்போது இதெல்லாம் பார்க்க முடியல, ஃபுல்லாக ரெயின், எந்த வியூவுமே தெரியல. சீக்கிரமாக இந்த மழை நின்னா போதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஸோ இப்போ சூப்பராக இருந்துச்சு வெதர் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே தான் வந்து போயிட்டுருந்தோம். நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஹைலைன் 179 வந்து ஹேங்கிங் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. இது வந்து ரொம்ப லார்ஜஸ்ட் ஹேங்கிங் பிரிட்ஜுங்க. ஸோ சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு 2 வாட்டி இங்கே போயிருக்கோம். இப்போ வந்து கீழே இருந்தே பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போகும்போது இருந்த மெமரிஸில் வந்து ரீக்ரியேட் ஆச்சு. அப்பாடா ஜெர்மனி வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு 2 ஹவர்ஸில் நம்ம வீடே ரீச் பண்ணிடலாம். ட்ரிப்புனெல்லாம் வந்து எங்கேயாவது ஒரு 2 நாள் போனால் ஓகேங்க. 1 வீக்லாம் போயிட்டோம்னா எப்படா ஊருக்கு போவோம், நம்ம போய் நம்ம வீட்டில் சோஃபாவில் உட்காருவோம் அப்படின்னு தான் எனக்கெலாம் இருக்கும். நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேங்க, ஜெர்மனி ஆட்டோபானில் நம்ம ஸ்பீட் லிமிட் கிடையாது, போய்க்கலாம் அப்படின்ட்டு. சில இடத்துல வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், அங்கே மட்டும்தான் ஸ்பீட் லிமிட் இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்தாச்சுங்க. கராஜில் வந்து கார் பார்க் பண்ணிக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போய்ட்டு நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுறதே கொஞ்சம் பெரிய வேலை தாங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.